எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ஒரு களியும் நாட்டுக்கோழி குழம்பு வத்த குழம்பு தான் செய்ய போகிறோம். நான் மாப்பிள்ளைக்கு வந்து சளி பிடிச்சிக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சூப் வச்சு கொடுக்கலான்னு கொஞ்சம் 1 கிலோ நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்தேன். அதில் ஒரு 1/4 கிலோ எடுத்து இந்த கால் அதெல்லாம் போட்டு சூப் வச்சு கொடுத்துட்டேன். அப்படியே வந்து நல்லா காரசாரமாக மிளகெல்லாம் போட்டு மசாலாலாம் வறுத்து அரைச்சி களிக்கு குழம்பு செஞ்சு கொடுத்தா இன்னும் உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், கோல்டு பண்ணிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் குழம்பு. அங்கே வந்து நானும் என்னுடைய பையனும் தான் சாப்பிடுவோம் நான்வெஜ்ஜு. பிரியாவும் அப்பா சாப்பிட மாட்டார். இங்கே அதே தான், நானும் மாப்பிள்ளை நான்வெஜ்ஜு, அப்பாவும் பொண்ணு வந்து வெஜ்ஜு. அதுக்காக அவங்களுக்கு வந்து களிக்கு வந்து சூப்பராக ஒரு அருமையான வத்த குழம்பு தான் செய்ய போகிறோம். நாட்டுக்கோழியை வச்சு ஒரு அருமையான குழம்பும் களி செய்யலாம் வாங்க. நாட்டுக்கோழி குழம்பு செய்கிறதுக்கே நான் ஒரு 3/4 கிலோ நாட்டுக்கோழி எடுத்துகிட்டு வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி மஞ்சள் தூள், உப்பு, மிளகாத்தூள் போட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் முன்னாடி வந்து கலந்து வச்சுட்டேன். இப்போ நம்ம மசாலா வந்து வறுத்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை, 2 ஏலக்காய், ஒரு 3/4 ஸ்பூன் வந்து மிளகு, அரை ஸ்பூன் வந்து சோம்பு, ஜாவத்திரி கொஞ்சம், லவங்கம் ஒரு 6, பட்டை ஒரு சின்னதாக ஒரு துண்டு சின்ன சின்னதாக உடச்சிக்கிட்டேன். இப்போ இது எல்லாமே சேர்த்துக்கலாம். தனியா ஒரு ஸ்பூன். இதை நல்லா வறுத்துக்கலாம். மசாலாலாம் நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ கசகசா வந்து சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இறக்கி வச்சிடலாம். ஏன்னா இந்த சூட்லேயே கசகசா வந்து நல்லா வறுந்துடும். ஒரு 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நாட்டுக்கோழிக்கெல்லாம் நல்லெண்ணெய் சேர்த்துங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். 3 பெரிய வெங்காயம் எடுத்து சும்மா 1 2 மிக்சியில் வந்து ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா நாட்டுக்கோழி குழம்புக்கெல்லாம் கிரேவி மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்கும் குழம்பு. எண்ணெய் காஞ்சிடுச்சு, இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து பாதி அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 3 நிமிஷத்துக்கு வந்து சிக்கன் வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நம்ம வறுத்த மசாலா வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு 3 நிமிஷத்துக்கு வந்து சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச மசாலா வந்து சேர்த்துக்கலாம்.
நாட்டுக்கோழிக்கு மெயினாக இது.
ஆமாம், மசாலாலாம் இந்த மாதிரி நம்ம வறுத்து அரைச்சி போடும்போது நல்லா வாசனையாக நாட்டுக்கோழிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து நாட்டுக்கோழி 1 கிலோ வாங்கிட்டு வந்ததில் ஒரு 1/4 கிலோ வந்து இந்த கால் இதெல்லாம் போட்டு சூப் வச்சு மாப்பிள்ளைக்கு கொடுத்தேன். இந்த மீதி இருக்கிறது வந்து நல்லா காரசாரமாக செஞ்சு களி செஞ்சு கொடுக்கலாம், கோல்டுக்கெல்லாம் நல்லா இருக்குன்றதுனால தான் இப்போ இந்த மாதிரி குழம்பு செஞ்சுன்னுக்கிறேன். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். ஏற்கனவே சிக்கனில் வந்து நான் உப்பு கொஞ்சம் கலந்து வச்சேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
அப்படியே ஃப்ரை மாதிரி சாப்பிட்றது நல்லாயிருக்கும் போல இருக்குது.
சூப்பராக இருக்கும். இப்படியே வறுத்துட்டாவே நல்லாயிருக்கும்.
அதான் சொல்கிறேன், இந்த கடைகளில் ரெஸ்டாரண்ட்லாம் போனால் இந்த மாதிரி தான் காமிக்கிறாங்க.
பாருங்கள், மசாலாலாம் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
களி குழம்புக்கு
ஆமாம், அதனால் கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். சாதத்துக்குன்னா கொஞ்சம் தண்ணியாக வைக்கலாம். அவ்வளோதான், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம வந்து குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். நல்லா ஒரு 4 விசில் வரட்டும்.
எத்தனை விசில் வரணும்?
பாருங்கள், குக்கர் வெயிட்டு குறைஞ்சி மூடி எடுத்துகிட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டேன். இப்போ கடைசியாக வந்து கொத்தமல்லி தூவிட்டு இறக்கி வச்சிடலாம். ஒரு சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. களிக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்தது வந்து நம்ம வத்த குழம்பு செஞ்சுக்கலாம். பருப்பு வத்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். களிக்கு தான் வத்த குழம்பு ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன்ல.
எனக்கு பிரியாக்கு
உனக்கு பிரியாக்கு ஒரு 7 வரமிளகா, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வந்து மிளகு, பூண்டு ஒரு 10 பல், ஒரு 2 பெரிய வெங்காயம். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். நம்ம மிளகு வரமிளகா எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் துவரம் பருப்பு சேர்க்கணும். நான் வந்து மறந்துட்டு வெங்காயமும் பூண்டு சேர்த்துட்டேன். இப்போ வந்து ஒரு 100 கிராம் துவரம் பருப்பு சேர்த்துக்கிறேன். பருப்பு வந்து நல்லா பொண்ணு வரலாம் வறுந்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயம் சேர்த்துங்க நீங்கள். இப்போ பருப்பு நல்லா வறுபடட்டும். பாருங்கள், பருப்பு வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் கலர் மாறி வரணும். இப்போ வந்து நான் கொஞ்சமாக புளி எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த வத்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்றேன். இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வதங்கட்டும். எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், வெங்காயம் தக்காளி பருப்பு எல்லாம். இப்போ தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா களிக்குன்றதுனால கொஞ்சம் திக்காக இருக்கணும், அதனால் ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா பிரியா வீட்டில் வந்து பருப்பு சட்டி இல்லை, அதனால் வந்து நம்ம இதிலே தான் கடையணும். அதனால் ஒரு 3 விசில் வச்சுக்கலாம். பாருங்கள், குக்கர் வெயிட் வந்து குறைஞ்சிடுச்சு. இப்போ மூடி வந்து எடுத்துக்கலாம். பருப்பெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம மத்து வச்சு தண்ணி நல்லா எடுத்துட்டு கடைஞ்சிக்கலாம். ஏன்னா இது குக்கர்லேயே கடையிறதுனால வந்து ரொம்ப மசியாது. தண்ணி வடிகட்டிட்டு கடைஞ்சிக்கலாம். பாருங்கள், நல்லா சுட சுட களி செஞ்சு ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு நல்லா மசாலாலாம் வறுத்து அரைச்சி செஞ்சுருக்கேன். ரொம்ப காரசாரமாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து துவரம் பருப்பு வறுத்து கடைஞ்சிருக்கிறேன். களிக்கு வந்து இந்த மாதிரி வத்த குழம்பு செஞ்சால் ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நாங்கள் வந்து நிறைய வீட்டில் எப்போ களி செஞ்சாலும் ஒன்று கீரை குழம்பு செய்வோம், இல்லைனா இந்த பருப்பு வந்து வத்த குழம்பு செய்வோம்.
ரேஷன் பருப்பு வந்து பெரும்பாலும் வந்து நம்ம காய் போட்டு சாம்பார்லாம் வச்சா கொஞ்சம் வந்து ரொம்ப வெந்துடுச்சுன்னா குழ குழப்பாக இருக்கும். அதே நீங்கள் இந்த மாதிரி பருப்பு வறுத்து வந்து கடைஞ்சிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதிகமாக ரேஷன் பருப்பில் வந்து நான் இந்த மாதிரி தான் செய்வேன். களிக்கு வந்து இப்படி தான் வறுத்து கடைஞ்சிக்குவோம் நாங்கள். ரேஷன் பருப்பில் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி களி செஞ்சுட்டு நாட்டுக்கோழி குழம்பு மசாலாலாம் வறுத்து அரைச்சிட்டு வத்த குழம்பு செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.